எரியோடு வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி எரியோடு பேரூராட்சி பகுதியில் தொடர்ந்து ஒரு மக்கள் விரோதமான ஒரு டாஸ்மாக் கடை இயங்கி வருது. அது இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ச்சியாக விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கு. அதனால் மிகப்பெரிய பாதிப்புக்கு மக்கள் உள்ளாகிறாங்க. பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், கோயிலுக்கு போகக்கூடிய பெண்கள், காலையில் வேலைக்கு போகக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இந்த டாஸ்மாக் கடையால் மட்டும் சற்றேறக்குறைய நாலு ஐந்துக்கு கலவரங்கள் உருவாயிருக்கு. இந்த கலவரங்களுக்கு எல்லாமே மையப்புள்ளியாக இருக்கிறது இந்த டாஸ்மாக் கடை மட்டும்தான். காவல்துறையே மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இந்த கடையை மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தியும் கூட இதுவரை இங்கே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாம் தமிழர் கட்சி பல தடவை மனு கொடுத்து பல ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டு மாலை ஐந்து மணிலேருந்து இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுவரை காவல்துறையோ அல்லது வருவாய்த்துறையிலிருந்து தாசில்தாரோ பட் கிராம நிர்வாக அலுவலரோ இது வரைக்கும் வரலை. எங்களுடைய கோரிக்கை அவங்க வந்து உறுதி கொடுக்கட்டும். இது வருவாய்த்துறையோட வேலை தானே, அவங்க வந்து உறுதி கொடுக்கட்டும். எப்போ இங்கே இடம் மாற்ற போகிறீங்க? நாங்கள் மாற்றிடுறோம் மாற்றிடுறோம்னு சற்றேறக்குறைய ஓராண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அது நடந்துக்கிட்டே இருக்குது. விடியற்கால ஆறு மணிக்கு சரக்கு கிடைக்குது, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு சரக்கு கிடைக்குது. அவ்வளோ கொடுமையான சூழ்நிலையை சந்திச்சுட்டு மக்கள் வெகுண்டெழுந்து இந்த போராட்டத்தில் வந்து பங்கெடுக்கிறாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சி வலிஞ்சு இந்த போராட்டத்தை எடுக்கல. மக்கள் வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை நீங்கள் எடுங்க, நீங்கள் கூட இதை கேட்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலையில் நிற்கிறோம். அதனால் கா வருவாய்த்துறை அலுவலர்கள், தாசில்தாரும் கிராம நிர்வாக அலுவலரும் வருகிற வரை நாங்கள் இந்த இடத்துல இருந்து அகல போகிறதில்ல. வந்து ஒரு உறுதி கொடுக்கட்டும். என்னைக்கு நீங்கள் வந்து இடம் மாற்ற போகிறீங்க? ஏன்னா விற்காம நீங்கள் இருக்க போகிறதில்ல. எப்படியும் நீங்கள் வந்து தெருவுக்கு தெரு பெட்டி கடை மாதிரி வச்சு விற்குவீங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல இருந்து இடம் மாற்றுறது எப்போ, அதை மட்டும் சொல்லுங்கள்.